எந்தெந்த பொருட்களை தானம் செய்வது நம் வீட்டிற்கு கடுமையான வறுமையை கொண்டு வரும்? நாம் தானம் செய்வது சிறந்த அறமாக பார்க்கப்படுகிறது. வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைத்து இருக்கவும், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு தொடர்ந்து பெருகவும் தானம் செய்வது முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் தானத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இது மனித பாவங்களை நீக்கி புண்ணியத்தை அளிக்கக்கூடிய ஒரு உயர்ந்த நற்செயலாக சொல்லப்படுகிறது. தானம் என்பது பண்டைய காலத்திலிருந்து மனிதர்களிடையே இருந்து வரும் பழக்கமாக இருக்கிறது. மன அமைதிக்காகவும் தங்களது விருப்பங்களை நிறைவேற்றவும் தெய்வீக அருளை பெறவும் தீய சக்திகளை அகற்றவும் பல்வேறு வகைகளில் தானங்கள் செய்யப்படுகின்றன. தொடர்ச்சியாக தானம் செய்வதை பலரும் கடைபிடிக்கிறார்கள். குறிப்பாக ஏழை மக்களுக்கு தானம் செய்வது மிக உயர்ந்ததாகவும் மங்களகரமாகவும் கருதப்படுகிறது. நாம் தானம் செய்வது எவ்வளவு சிறப்போ அதேபோல் சில பொருட்களை தானம் செய்வதை தவிர்க்க வேண்டியது அவசியம் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். இவற்றை தானம் செய்தால் வீட்டின் செழிப்பு, அமைதி மற்றும் மகிழ்ச்சி குறையக்கூடும். மேலும் செல்வதுக்கெல்லாம் அதிபதியான லட்சுமி தேவியும் வீட்டை விட்டு வெளியேறிவிடுவார். அப்படி எந்த மாதிரியான பொருட்களை நாம் தானம் செய்யக்கூடாது, ஏன் தானம் செய்யக்கூடாது என்பதை பற்றி எந்த video வில் முழுமையாக பார்ப்போம். இதில் முதலாவதாகவும் கடைசியாகவும் வரும் பொருள் பெண்களுக்கு மிகவும் பிடித்தமானவை. Welcome to Kaaviyam Kadhaipoma. நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க video வை பார்ப்போம். தானம் செய்யக்கூடாத முதல் பொருள், திருமணமான பெண்கள் தனது நகைகளை மற்றொரு பெண் அணியத்தரக்கூடாது. பொதுவாக நம் வீடுகளில் இருக்கும் நம் உறவு பெண்கள் நாம் அணியும் நகையை கேட்டு அணிந்து செல்வது வழக்கம். நாமும் அதை பொருட்படுத்தாமல் நம் உறவினர்தானே என்று ஆசையோடு பல சமயம் கொடுத்திருப்போம். அவ்வாறு செய்தல் தவறு. தங்கத்திற்கு தோஷத்தை ஈர்க்கும் சக்தி உள்ளது. இது துரதிர்ஷ்டத்தை தரும். நகைகள் வீட்டின் செல்வத்தின் சின்னமாக இருக்கின்றன. இவை வீட்டு செல்வத்தையும் பொருளாதார நிலையையும் பாதுகாக்கின்றன. தங்க நகைகளை தானமாக கொடுத்தால் வீட்டு செல்வம் குறையும் என நம்பப்படுகிறது. இவ்வாறு தானம் செய்யும்போது அதுவே வீட்டின் செல்வத்தை விட்டு போகச் செய்யும். சில சமயம் வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி குறையலாம். இது வீட்டின் பண்பாட்டு நிலையை சாதிக்கக்கூடும். அதுபோல் அழகான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும் பெண்கள் மகாலட்சுமியின் தரிசனத்தைப் போல் திகழ்கிறார்கள். எனவே நீங்கள் எந்த ஆபரணத்தையும் வாங்கும்போது முதலில் அதை குலதெய்வத்திற்கும் லட்சுமி தேவிக்கும் சமர்ப்பித்து பின்பு பயன்படுத்த வேண்டும். பொதுவாக வீட்டின் பெண்களை வீட்டின் மகாலட்சுமி என்று பெரியவர்கள் அழைப்பார்கள். அவர்கள் அணியும் ஆபரணங்கள் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் குறிக்கின்றன. எனவே இந்த ஆபரணங்களை மற்றவர்களுக்கு கடனாகவோ நன்கொடையாகவோ அல்லது பிறருக்கு பயன்படுத்தவோ கொடுக்கக்கூடாது. குறிப்பாக திருமணமான பெண்களுக்கான மங்கள சூத்திரம், கணுக்காலில் அணியும் ஆபரணங்களை வேறு எந்த பெண்ணுக்கும் பயன்படுத்த கொடுக்கக்கூடாது.
இது வீட்டின் அதிர்ஷ்டத்தை குறைக்கும் மற்றும் மகாலட்சுமியின் அருளை இழக்க செய்யும். எனவே உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலைத்திருக்க இது போன்ற தவறுகளை ஒருபோதும் செய்யாதீர்கள். அப்படி நீங்கள் யாருக்காவது கொடுக்க நினைத்தால் புதிய நகை வாங்கி கொடுக்க வேண்டுமே தவிர நாம் அணியும் லட்சுமி கலட்சம் நிறைத்த நகையை யாருக்காவது கொடுக்கக்கூடாது. இரண்டாவதாக நாம் பார்ப்பது இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள். இரும்பு என்பது சனி பகவானுக்குரிய உலோகமாக திகழ்கிறது. இரும்பு சம்பந்தப்பட்ட ஒரு சிறிய ஆணியாக இருந்தாலும் அதை யாருக்கும் இலவசமாக தரக்கூடாது என்று கூறப்படுகிறது. அதே சமயம் இலவசமாக வாங்கக்கூடாது என்றும் கூறப்படுகிறது. நம்மிடம் இருக்கக்கூடிய சனி பகவானை பிறருக்கு நாம் கொடுத்துவிட்டால் நமக்கு சனி தோஷம் நீங்கிவிடும் என்று பலரும் நினைப்பார்கள். அது முற்றிலும் தவறு. நம்முடைய கர்ம வினைகளை தீர்க்கக்கூடியவராக தான் சனி பகவான் திகழ்கிறார். அவரை நாம் பிறருக்கு தானமாக தருவதன் மூலம் நம்முடைய கர்ம வினைகள் குறையாமல் மேலும் மேலும் அதிகரித்துக் கொண்டே செல்லும். அதோடு மட்டுமல்லாமல் வாங்கக்கூடிய நபர்களுக்கும் கர்ம வினைகள் என்பது அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். அதனால் இரும்பு தொடர்பான எந்த பொருளாக இருந்தாலும் அந்த பொருளை யாருக்கும் இலவசமாக தராதீர்கள். யாரிடமிருந்தும் இலவசமாக வாங்காதீர்கள். ஒரு ஆணியாக இருந்தாலும் அதை அவசியத்திற்காக வாங்கினாலும் ஒரு ரூபாயாவது கொடுத்துவிட்டு வாங்க வேண்டும். அடுத்ததாக கூறப்படுவது கூர்மையான ஆயுதங்கள். சாதாரண ஒரு குண்டு ஊசி அல்லது சேப்டி பின் போன்றவற்றை கூட நாம் யாருக்கும் இலவசமாக நம்முடைய கைகளால் கொடுக்கக்கூடாது. பிறரும் அதை இலவசமாக அவர்களுடைய கைகளால் வாங்கக்கூடாது. அதையும் மீறி சேப்டி பின் இருக்கிறதா கொடு என்று அவசரத்துக்கு கேட்கும் பொழுது அதை கையில் தராமல் ஒரு தரையில் வைத்துவிட்டு சென்றுவிட வேண்டும். சென்ற பிறகுதான் அவர் அதை எடுக்க வேண்டும். மூன்றாவதாக நாம் பார்ப்பது நாம் உடுத்திய பழைய துணிகளை என்ன செய்வது? அடுத்தவர்களுக்கு தானமாக கொடுக்கலாமா கூடாதா? அப்படி தானம் கொடுத்தால் நமக்கு ஏதேனும் பாவம் வந்து சேர்ந்து விடுமா? யாருக்கெல்லாம் பழைய துணிகளை தானம் கொடுக்கக்கூடாது? இப்படி பல கேள்விகளுக்கு உண்டான சாஸ்திர ரீதியான சரியான பதில். பொதுவாகவே அந்த காலத்தில் எல்லாம் உடுத்திய பழைய துணிகள் நன்றாக கிழிந்த பிறகு அந்த துணியை பயன்படுத்தவே முடியாது என்ற நிலைக்கு வந்த பிறகுதான் தூக்கி போடுவார்கள். கொஞ்சம் அதிகமாக பழைய துணி இருந்தால் அதை போகி சமயத்தில் நெருப்பில் போட்டு எரித்து விடுவார்கள். சில பேருக்கு வீட்டில் இருப்பவர்கள் உடுத்திய துணியை நெருப்பில் போட்டு எரிப்பதற்கு மனது வராது. அதேபோல ஓடும் தண்ணீரில் பழைய துணியை விட்டு தண்ணீரை அசுத்தம் செய்யவும் கூடாது. அது மட்டுமல்லாமல் பீரோ பீரோவாக துணியை அடுக்கிக் கொள்ளக்கூடிய பழக்கம் அந்த காலத்தில் இருப்பவர்களுக்கு கிடையாது. இப்போதெல்லாம் நாளுக்கு ஒரு புது துணி போடுகின்றோம். ஒரு முறை பயன்படுத்திய துணியை மீண்டும் மறுமுறை பயன்படுத்துவது கூட கிடையாது. அப்படியே கழட்டி தூர வீசுகின்றோம். இப்படி புதுசு மாறாமல் இருக்கக்கூடிய பழைய துணிகளை என்ன செய்வது? உங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லக்கூடிய எல்லா துணிகளையும் துவைத்து தனியாக ஒரு டப்பாவிலோ அட்டை பெட்டியிலோ போட்டு சேகரித்து வாருங்கள்.
கொஞ்சம் நிறைய துணி சேர்ந்து விட்டதா? எல்லா துணிகளையும் உப்பு தண்ணீரில் நனைக்க வேண்டும். ஒரு பக்கெட் நிறைய தண்ணீர் எடுத்துக்கொண்டு அதில் இரண்டு கைப்பிடி அளவு கல் உப்பு போட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டு உங்களுடைய துணிகளை அந்த தண்ணீரில் நனைத்து விடுங்கள். பத்து நிமிடங்கள் துணி அந்த தண்ணீரிலேயே ஊறட்டும். அதன் பின்பு அந்த துணிகளை எல்லாம் எடுத்து நல்ல தண்ணீரில் அலசி வெயிலில் நன்றாக காய வைத்துவிட்டு அதன் பின்பு எடுத்து அழகாக மடித்து ஒரு பையில் அடுக்கி இல்லாதவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இப்போதெல்லாம் வீடு தேடிய ஆசிரமங்களில் இருந்து வருகிறார்கள், ஏதாவது பழைய துணி இருந்தால் கொடுங்கள் என்று. அப்படி கஷ்டப்படுபவர்களுக்கு இந்த துணியை நீங்கள் தானமாக கொடுத்து விடலாம், தவறே கிடையாது. ஆனால் போட்டுக்கொள்ளவே முடியாத கிழிந்த ஆடைகளை தயவு செய்து உங்கள் கைகளால் யாருக்கும் தானம் கொடுக்கவே கூடாது. அது மிகவும் பாவ செயலாக கருதப்படுகிறது. பயன்படுத்த முடியாத கிழிந்த பழைய துணிகளை தூக்கி போட்டுவிட வேண்டும். தேவை என்றால் மீண்டும் உடுத்த முடியாத பழைய துணிகளை கிழித்து வீட்டில் இருக்கும் பொருட்களை துடைக்க கூட பயன்படுத்திக் கொள்ளலாம், தவறு கிடையாது. மேலும் அணிந்த துணியை துவைக்காமல் எப்போதுமே தூக்கி போடக்கூடாது. துவைத்த பின்புதான் அந்த துணியை தூக்கி தூரப் போட வேண்டும். எப்போதுமே இப்படி புதுசாக இருக்கக்கூடிய நாம் உடுத்திய துணிகளை உப்பு தண்ணீரில் துவைத்தாலும் சரி, அந்த பழைய துணிகளை திருநங்கைகளுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. பிராமணர்களுக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. குருஸ்தானத்தில் இருப்பவர்களுக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. இந்த மூன்று நபர்களுக்கு நீங்கள் தானம் செய்ய வேண்டும் என்றால் புதியதாக தான் வாங்கி தானம் செய்ய வேண்டும். பழைய பொருட்களை இவர்களுக்கு கொடுக்கும் போது பாவம் சேரும் என்று சொல்கிறது சாஸ்திரம். ஒரு துணி வாங்க கூட வசதி இல்லை என்பவர்களுக்கு நீங்கள் இப்படி உங்களிடம் இருக்கக்கூடிய துணியை தானம் கொடுப்பது எந்த விதத்திலும் தோஷத்தை உண்டாக்காது. உப்பு தண்ணீரில் துணியை நனைத்து நன்றாக வெயிலில் காய வைத்து கொடுத்தால் நம்முடைய கஷ்டம் அவங்களுக்கு ஒட்டிக்கொள்ளும், நம்முடைய தோஷம் அவங்களை ஒட்டிக்கொள்ளும், அல்லது நம்முடைய அதிர்ஷ்டம் அவர்களுக்கு சென்று விடுமோ என்ற பயம் எல்லாம் வேண்டாம். எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்பிக்கை உள்ளவர்கள் இதை பின்பற்றி பலன் கொள்ளலாம். நான்காவது பொருளாக பார்ப்பது வீட்டில் தினமும் பயன்படுத்தும் பொருளில் ஒன்று துடைப்பம். வீட்டை அழகாக வைக்க வேண்டும், தூய்மையாக வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அதை தூய்மை செய்யக்கூடிய துடைப்பத்திற்கு நாம் உரிய மரியாதை கொடுக்கிறோமா, அதை எப்படி பராமரிக்கிறோம், எங்கு வைக்கிறோம் என்பது முக்கியம். சுத்தம் செய்த பின்னர் அதை முறையாக பராமரிப்பது அவசியம். ஜோதிடத்தில் தூய்மை பணியாளர்கள், தூய்மை செய்ய பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், கழிவு வெளியேற்றும் உறுப்புகள் உள்ளிட்டவை சனி பகவானுக்குரிய காரகமாக பார்க்கப்படுகிறது. இதனால் நாம் வீட்டை தூய்மை செய்வதோடு தூய்மை செய்ய பயன்படுத்தும் பொருட்களையும் சரியாக பராமரிக்க வேண்டும். அதாவது கழிவுதானே போகிறது என நம் கழிவு வெளியேற்றும் மண்டலங்களை கவனிக்காமல் விடக்கூடாது அல்லவா?
அதேபோல வீட்டை சுத்தப்படுத்தும் பொருட்களையும் சரியாக பராமரிக்க வேண்டும். வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்தும் துடைப்பம் ஒரு முக்கியமான கருவியாகும். இது வீட்டில் உள்ள அழுக்குகளை சுத்தம் செய்வதுடன் வறுமையையும் நீக்குகிறது. வீட்டில் சுத்தம் இருந்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும், நம் மருத்துவ செலவுகள் குறையும். இதனால் குடும்பத்தின் நிதி நிலையை வலுப்படுத்த உதவுகிறது. துடைப்பம் வறுமையை விரட்டி வீட்டில் லட்சுமி தேவியை கொண்டு வரும் முக்கிய பொருளாகும். துடைப்பம் வீட்டிலிருந்து அழுக்கும், தூசி மற்றும் வறுமையை சுத்தம் செய்கிறது. வீடாக இருந்தாலும் கடையாக இருந்தாலும் நாம் சுத்தத்தை பராமரிக்க வேண்டும். அதோடு துடைப்பத்தை முறையாக பராமரித்து பயன்படுத்தினால் தோஷம் நீங்கி லக்ஷ்மி தேவியின் அருள் கிடைக்கும். அதேபோல் துடைப்பத்திற்கு எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சும் சக்தி அதிகம் என்று ஜோதிடத்தில் கூறப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் வீட்டில் வேறு ஒருவர் பயன்படுத்திய துடைப்பத்தை பயன்படுத்தினால் அது தவறு. உங்கள் வீட்டை அல்லது முற்றத்தை சுத்தம் செய்ய நீங்கள் வேறொருவரின் துடைப்பத்தை பயன்படுத்தினால் அந்த வீட்டிலிருந்து எதிர்மறையானது உடனடியாக உங்கள் வீட்டிற்குள் நுழைகிறது. பின்னர் அதே எதிர்மறையாற்றல் உங்கள் வீட்டில் பல வழிகளில் மோசமான விளைவை ஏற்படுத்த தொடங்குகிறது. வீட்டில் உள்ள ஒருவருக்கு மீண்டும் மீண்டும் நோய்வாய்ப்பட தொடங்குவது, வீட்டின் முன்னேற்றம் நிறுத்தப்படுவது, குடும்ப முரண்பாடு போன்றவை நடக்கும். அதனால்தான் சொந்த வீட்டை சுத்தம் செய்ய பிறரது துடைப்பத்தை பயன்படுத்தக்கூடாது என்று ஜோதிட சாஸ்திரத்தில் நம்பப்படுகிறது. இதன் காரணமாக ராகுவின் தோஷங்களும் அதிகரிக்கும். மேலும் துடைப்பத்தை எப்போதும் சுத்தமாக பராமரிக்க வேண்டும். துடைப்பம் வீட்டின் செல்வத்தின் சின்னம். எனவே அதை மறைத்து வைக்க வேண்டும். மேலும் துடைப்பத்தை வீட்டில் எந்த ஒரு கனமான பொருட்களின் கீழும் வைக்கக்கூடாது. கனமான பொருட்களின் கீழ் துடைப்பம் அழுத்தப்பட்டால் அது வீட்டில் நிதி பிரச்சனைகளை கொடுக்கத் தொடங்கும். துடைப்பத்தை மதிப்பதால் தொழிலில் நஷ்டமில்லை. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய வணிகர்கள் துடைப்பத்திற்கு சிறப்பு மரியாதை கொடுக்க வேண்டும். துடைப்பம்தானே என கடையில் உள்ள துடைப்பத்தை அவமரியாதை செய்தாலோ, துடைப்பத்தை எட்டி உதைத்தாலோ வியாபாரிகளின் பணம் இழப்பு அல்லது சந்தையில் உங்களின் பணம் மாட்டிக்கொள்ள வாய்ப்புள்ளது. எனவே துடைப்பம் வீட்டிலும் கடையிலும் சரியான இடத்தில் வைக்கப்பட வேண்டும். மேலும் வீடு, அலுவலகம் அல்லது கடையில் வைக்கப்பட்டுள்ள துடைப்பத்தை வெளியாட்கள் யாரின் கண்ணிலும் படாதபடி வைக்க முயற்சி செய்ய வேண்டும். ஒரு சிறு குழந்தை திடீரென்று வீட்டை துடைக்க ஆரம்பித்தால் வீட்டிற்கு திடீரென விருந்தினர் வருகை தருவார் என்று அர்த்தம். பழைய துடைப்பத்தை புதிய வீட்டிற்கு எடுத்துச் சென்று வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. அங்கு ஒரு புதிய துடைப்பத்தை வாங்கி வீட்டை சுத்தம் செய்வது நல்லது. உங்கள் வீட்டில் தினமும் காலை உணவுக்கு முன் வீட்டை பெருக்கி துடைக்க வேண்டும். மாலை நேரத்திலும் அந்தி சாயும் முன் வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து தீபம் ஏற்ற வேண்டும். துடைப்பத்தை தெரிந்தோ தெரியாமலோ மிதிக்கக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மிகவும் பழைய துடைப்பங்களை வீட்டில் வைத்திருக்க வேண்டாம். துடைப்பத்தை ஒருபோதும் எரிக்கக்கூடாது. பழைய துடைப்பத்தை மாற்ற வேண்டும் என்றால் சனிக்கிழமைகளில் செய்வது நல்லது. தூய்மை காரகனின் நாளான சனிக்கிழமையில் பழைய துடைப்பத்தை மாற்றுவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. வீட்டில் சிறப்பு தூய்மை செய்ய நினைப்பவர்கள் சனிக்கிழமையன்று செய்ய வேண்டும்.
ஐந்தாவது பொருளாக பார்ப்பது, உங்கள் அக்கம்பக்கத்தில் வசிக்கும் அக்கம்பக்கத்தினர் உங்களிடம் சிறிய மளிகைப் பொருட்களை கேட்க பல முறை வந்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பல சமயங்களில் தெரிந்தே தெரியாமலோ இப்படிப்பட்ட விஷயங்களை கொடுப்பதன் மூலம் மகிழ்ச்சியும் அமைதியும் வீட்டை விட்டு போய்விடும். எனவே சமையலறையில் வைத்திருக்கும் பொருட்களை கடன் கொடுப்பதற்கு முன் நீங்கள் வாஸ்து விதிகளை அறிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக இப்பொருள்கள் உங்கள் வீட்டின் மகிழ்ச்சி மற்றும் செழிப்புடன் நேரடியாக தொடர்புடையவை. உங்கள் வீட்டின் மகிழ்ச்சியானது நாம் வீட்டினுள் வைக்கும் பொருட்கள், நடவு செய்யும் மரங்கள் மற்றும் செடிகள், நாம் மற்றவர்களுக்கு தானமாக வழங்கும் பொருட்கள் என நாம் செய்யும் அனைத்து விஷயங்களுடனும் தொடர்புடையது. அதில் நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சமையல் பொருட்கள் மிகவும் முதன்மையாக கருதப்படுகிறது. அதில் அரிசி, பால், தயிர், எண்ணெய், உப்பு இப்பொருள்கள் அனைத்தும் சுக்கிர கிரகத்துடன் தொடர்புடையதாக கூறப்படுகிறது. எனவே உங்கள் அண்டை வீட்டாருக்கு நீங்கள் இந்த பொருட்களை கடனாக கொடுத்தால் உங்களுக்கு சுக்கிரதோஷம் கிடைக்கும். இந்த சுக்கிரதோஷம் காரணமாக உங்க வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அதே நேரத்தில் எதிர்மறை ஆற்றல் அதிகரித்து வீட்டில் உள்ளவர்களுக்கு மனமும் உடலும் பாதிக்கப்படும். பிறகு கடுகு மற்றும் எள் சனி கிரகத்துடன் தொடர்புடையது. ஆகையால் அண்டை வீட்டாருக்கு ஒருபோதும் கடுகு எண்ணெயை கொடுக்க முயற்சிக்காதீர்கள். கடுகு அல்லது எள் எண்ணெயை தானம் செய்வது அவர்கள் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகளை நாம் விலைக்கு வாங்குவது போன்றது. சனிக்கிழமைகளில் கடுகு எண்ணெயை கோயிலில் சமர்ப்பிப்பது நல்லது என்று கருதப்படுகிறது. இந்த video வை முழுமையாக பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. இந்த சேனல்ல முதல் தடவையாக பார்க்கிறீங்கன்னா இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.